நேற்று நைட்டு இட்லி ஊற்றிட்டு தலைக்கறி குழம்பு தான் வச்சிருந்தேன். நேற்று மதியமே mutton வாங்கிட்டு வரும்போதே ஒரு ஒரு தலை கிடச்சிது அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நேற்று மதியம் மட்டனை பிரியாணி போட்டிருந்தேன். அந்த பிரியாணி வீடியோ கீழே ஷேர் பண்ணியிருக்கேன். தலைகறி குழம்புக்கு ஃபர்ஸ்ட் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதில் இருக்கிற ஓடெல்லாம் நம்ம எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வேக வைக்கும் போது தலைகறியை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்து அது கூட தண்ணி, ஒரு கை வெங்காயம், ஒரு 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன்.
நானும் மெயினாக நான்வெஜ் சமைக்கிறதுக்குனே இந்த கை போன காது போன குக்கரை வச்சுக்கிட்டு அது கூடயே போராட வேண்டியதாக இருக்குது.
வேக வைக்கும் போதே மூளையும் இது கூட சேர்த்து வேக வச்சுட்டு அப்புறம் எடுத்து வச்சு குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா தான் போடுவேன். தலைகறியுமே இன்னுமே சரி நிறைய பேருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க, ஏன்னு தெரியல. ஆனா நம்ம வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும். உங்க யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வேக வச்சுட்டு அதுல இருந்து இருக்கிற கறி எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் ஓடு தனியா கறி தனியா எல்லாத்தையுமே பிரிச்சு எடுத்துக்கணும். நான் அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருந்தேன். தனியா ஓடு, தனியா கறி. ஓடு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் கறியை மட்டும்தான் குழம்புல சேர்க்கணும்.
குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்தா தண்ணி கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் நான் வேற எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கல. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் வேக வைக்கும் போதே சேர்த்துட்டேன். தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா குழம்பு கொதிக்க இட்லி தோசைக்கு பெஸ்ட் ஃபேவரட் அப்படின்னா இந்த கறி குழம்புலாம் தான்.
அது என்னமோ வைக்கணும்.
அதுலேயும் இந்த தலைகறி குழம்பு இட்லி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அடுத்து குழம்பு கொதிக்க வைக்கிற கேப்பில் தேங்காவும் அரைச்சிக்கிட்டேன். தேங்காய் கூட ஒரு 4 முந்திரி, கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் பெருஞ்சீரகம் இதை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்து கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் இப்படி தான் செய்வேன். நைட்டில் கொஞ்சம் நான்வெஜ்ஜுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.